தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் புகாரின் பேரில் Congress மூத்த தலைவர் சோனியா, Congress எம்பி ராகுல் உட்பட ஆறு பேர் மீது டெல்லி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் புதிதாக எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளனர். நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகையை ஏஜிஎல் எனப்படும் அசோசியேட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் நிறுவனம் நடத்தி வந்தது. நிதி நெருக்கடியில் சிக்கிய இந்த நிறுவனத்தை ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு யங் இந்தியன் என்ற நிறுவனம் வாங்கிய நிலையில் அந்த நிறுவனத்தில் Congress முன்னாள் தலைவர்களான சோனியாவும் அவருடைய மகனான Rahul Gandhi யும் முக்கிய பங்குதாரர்களாக உள்ளனர். ஏஜிஎல் நிறுவனத்தின் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அபகரிக்கும் வகையில் இந்த பரிவர்த்தனை நடந்ததாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி இரண்டாயிரத்தி பதினான்கில் வழக்கு தொடர்ந்ததை மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏற்றுக்கொண்டது. இதில் நடந்துள்ள பண மோசடி தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமலாக்கத்துறை முறைப்படி வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருவது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி வைத்துள்ளது. சமீபத்தில் இந்த வழக்கில் சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து டெல்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை அளித்த புகாரின் பேரில் புதிய முதல் தகவல் அறிக்கையை டெல்லி காவல்துறையின் பொருளாதார குற்றப்பிரிவு பதிவு செய்துள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள பாஜகவின் செய்தி தொடர்பாளர் ஷிஷாத் பூனாவாலா, Congress இன் முதல் குடும்பம்தான் மிகவும் ஊழல் நிறைந்த குடும்பம். ஊழலில் ஈடுபடுவது தனது உரிமை என்று Congress இன் முதல் குடும்பம் எண்ணுகிறது. இந்தியன் நேஷனல் Congress என்பதற்கு I need corruption அல்லது I need சோரி என்பதுதான் அர்த்தம் என்று தெரிவித்துள்ளார்.